இது வந்து உள்ளத்தை என்ன செய்துவிடும், அதாவது விருத்திவிடும். கடுமையாக கட்ட இறுக்கமாக இருக்கக்கூடிய அந்த உள்ளத்தை இந்த அல்குர்ஆன் என்ன செய்துவிடும், அதை ஓத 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 அந்த உள்ளம் அதாவது விரிந்து விடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸி கிதாபன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிறந்த பேச்சை அல் குர்ஆனாக உங்களுக்கு வழங்கி இருக்கின்றான். மசானிய, அது திரும்ப திரும்ப என்ன செய்து, அதாவது முத்தஷாபிஹன் மசானிய, அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனங்கள் இன்னொரு வசனத்துக்கு ஒப்பானதாக இருக்கும். அதாவது எந்த முன்பின் முரண்பாடுகளையும் அல் குர்ஆனில் காண முடியாது. மசானிய, அது திரும்ப திரும்ப ஒரு பல விடயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கும். இப்படியான ஒரு புத்தகத்தை, ஒரு வேதத்தை, அதாவது சிறந்த பேச்சை வேதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு அருளி இருக்கின்றான். அதாவது அல்லாஹ் தஆலா அதை தொடர்ந்து சொல்கிறான், தக்ஷஇரு மின்ஹு ஜுலூதுல் லதீன யக்ஷௌன ரப்பஹும், யார் அல்லாஹ்வை வணங்குகின்றார்களோ, சரியான முறையில் வணங்குகின்றார்களோ அவர்கள் இந்த அல் குர்ஆனை ஓதும் பொழுதும் அல்லது அல் குர்ஆனை செவிமடுக்கும் பொழுதும் அவர்களுடைய அந்த தோல் எல்லாம் என்ன செய்துவிடும், புல்லரித்து விடும். அவருடைய அந்த தோள்கள் புல்லரித்து விடும். அப்படியான ஒன்றாக இந்த அல் குர்ஆன் என்ன செய்கிறது, இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் தஆலா தொடர்ந்தும் சொல்கிறான், தும்ம தலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறும் பொழுது அவர்களுடைய அந்த தோள்களும் உள்ளமும் அதாவது இலகுவானதாக மாறிவிடுகின்றது. தாலிக ஹுதல்லாஹ், இதுதான் அல்லாஹ்வுடைய நேர்வழி. யாருக்கு அல் குர்ஆனை ஓதுகின்ற பொழுதும் அல்லது அல் குர்ஆனை கேட்கின்ற பொழுதும் யாருடைய தோல் அதாவது மெய் சிலிர்த்து போகின்றதோ, தோல் வந்து மெய் சிலிர்த்து போகின்றதோ, உள்ளம் அமைதியா அடைகின்றதோ, இதுதான் நேர்வழி என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு சொல்கின்றான். அதாவது யஹ்தி பிஹி மன் யஷாஉ, இந்த குர்ஆனை கொண்டு அல்லாஹ் தஆலா யாரை நாடுகின்றானோ அவரை நேர்வழியின் பக்கம் செலுத்துவான். வமன் யுதுலில்லாஹு ஃபமா லஹு மின் ஹாத், இந்த நேர்வழியை கொடுக்காமல் யாரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவர்கள் எப்பொழுதும் நேர்வழியின் பக்கம் வர முடியாது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான்.